வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதை தொகுப்பிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எழுதிய கவிதைகளை மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் சிந்தனைக்கு ஒரு கவியாக எடுத்துக்கொண்டு சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதனோடு கூட இந்த ஆண்டு தேசிய கவி மகாகவி பாரதியாரின் நூறாவது ஆண்டு நினைவு தினத்தையும் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனால் இரு மகான்களின் கவிகளையும் இந்த மார்கழி மாதத்தில் ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் மார்கழி மாதம் ஆறாவது நாளான இன்று ஞான நிலைகள் என்ற தலைப்பில் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று அன்று எழுதியுள்ள கவிதையும், பாரதியார் முரசு என்ற தலைப்பில் எழுதியுள்ள கவிதையில் ஒரு பாடலையும் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். ஞான நிலைகள். அஞ்ஞானம் அறிவினது ஆரம்ப நிலையாகும். அஞ்ஞானம் அறிவினது ஆரம்ப நிலையாகும். விஞ்ஞானமோ அறிவின் வேக நிலை. விஞ்ஞானமோ அறிவின் வேக நிலை. மெய்ஞானம் அறிவதனின் பூரணமாகும். மெய்ஞானம் அறிவதனின் பூரணமாம். இஞ்ஞானம் மூன்றும் இயற்கையின் எண்ண நிலை. இந்த மூன்று ஞானங்களையும் சொல்றார். இஞ்ஞானம் மூன்றும் இயற்கையின் எண்ண நிலை என்று அந்த கவிதையை எழுதியிருக்கிறார். அஞ்ஞானம் இல்லை அஞ்ஞானி என்று நாம் எதை சொல்வோம் என்றால் ஏதும் அறியாதவர்கள் அப்படிங்கிறது தான் வழக்கில் இருக்கு. எதுவும் தெரியாதவங்களுக்கு நம்ம அஞ்ஞானி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவே மெய்ஞானத்தில் இருந்தவர் இருப்பவர்களுக்கு என்ன சொல்வோம் என்றால் மெய்யறிவை உணர்ந்து கொள்ளாதவர்கள் அஞ்ஞானி என்று சொல்வோம். ஒரு மனிதன் இல்லை ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது பிறக்கும் பொழுதே ஆறு அறிவோடு தான் அது பிறக்கிறது. ஆனால் அந்த நிலையில் அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி தான் இப்படி ஒரு அறநெறியோடு வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை முறையையும் நாம் எங்கிருந்து வந்தோம், மீண்டும் எங்கு போகப் போகிறோம் என்ற ஆராய்ச்சியும் இறைநிலை பற்றிய ஆராய்ச்சியும் அக்குழந்தைக்கு ஏதும் கிடையாது. ஆனால் ஆறறிவு என்பது அக்குழந்தைக்கு உள்ளது. அதுதான் அஞ்ஞான நிலை, ஏதும் அறியாத நிலை. அதுவே அக்குழந்தை வளர ஆரம்பித்து சுய சிந்தனைக்கு உண்டான வளர்ச்சியை அது அடையும் பொழுது அந்த குழந்தை தனக்குள்ளே கேள்விகளை எழுப்பிக் கொள்கிறது. ஏன், எதற்கு, எப்படி போன்ற கேள்விகளை எழுப்பிக்கொண்டு ஒவ்வொன்று செயலுக்கும் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் அது காரண காரியத்தை அது தேடிக்கொண்டிருக்கிறது. இப்படி அந்த காரண காரியம் தன் தேடும் பொழுது அறிவின் வேகம் அதிகமாக இருக்கும். அதுதான் அது ஆராய்ச்சி நிலைக்கு அது செல்கிறது. நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கிருந்து போகப் போகிறோம், உலகம் எப்படி உருவானது, கடவுள் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதை போன்ற ஆராய்ச்சியில் அது ஈடுபடும் பொழுது அறிவின் வேகம் அதிகமாக இருக்கிறது. அதை ஏன், எதற்கு, எப்படி என்று ஆராயும் பொழுது அந்த அறிவின் நிலையை நாம் விஞ்ஞானம் என்று சொல்கிறோம். இந்த விஞ்ஞானம் என்கிற அந்த ஆராய்ச்சி நிலையை கடந்து அறிவின் வேக நிலையில அந்த இயக்கத்தில் எல்லாவற்றையும் அறிந்து பயன் கொள்ளும் பொழுது, மூலத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது அது அனைத்தும் ஒன்றிலிருந்து தான் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த அனைத்திற்கும் இயக்கத்திற்கு காரணம் ஒன்றுதான். எந்த ஒன்றோ அந்த ஒன்றை புரிந்து கொள்ளுதல் மெய்ஞானமாகிறது. அது நமக்கு மெய்ஞானம் என்றோ இல்லை தெய்வம் என்றோ கடவுள் என்றோ பெயரிட்டாலும் இறைநிலை, இயற்கை, கிராவிட்டி என விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக நாம் பெயரிட்டோமா, எதுவாக இருந்தாலும் மூலத்தை உணர்ந்து கொள்வது மெய்ஞானம். ஆக இந்த மூன்று அறிவின் நிலைகளைத்தான் மகரிஷி அஞ்ஞானம், எதையும் அறியாதவர், காரண காரியத்தை அது ஆராயாது, அப்படியே ஏற்றுக்கொள்கிற நிலை அஞ்ஞான நிலை. இந்த காரண காரியத்தை ஆராய்ச்சி செய்கின்ற நிலை விஞ்ஞான நிலை. அந்த விஞ்ஞான நிலை உயர்ந்து எதிலிருந்து அப்படிங்கிற காரணத்தை அது உணர்ந்து கொள்ளும் பொழுது அது மெய்ஞான நிலை என்று ஞான நிலைகளாக மூன்று நிலைகளை அந்த அறிவின் நிலைகளாக அவர் உணர்த்தும் அதே வேளையில் இந்த ஞானம் மூன்று நிலைகளுமே இயற்கையின் எண்ண நிலைதான் அப்படிங்கிறார். எண்ணம் மனிதனுக்கு எப்படி தோன்றுகிறது, இந்த எண்ணத்தின் வளர்ச்சி தான் இந்த மூன்று நிலைகளும் என்று கூறியிருக்கிறார். இதையே பாரதி எல்லோருக்கும் அந்த ஞான நிலை பெற வேண்டும் என்பது பாரதியின் ஏக்கமாக இருந்திருக்கிறது. அவர் கூறியிருக்க, அறிவை வளர்த்திட வேண்டும் மக்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றாய். எல்லாரும் அஞ்ஞான நிலையிலே இருக்கிறார்கள். அறிய விரும்பாத, அறிந்து கொள்ள ஆர்வம் அல்லாத, அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலேயே மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில். அப்போ அந்த மக்களின் அறிவை எல்லாம் வளர்த்திட வேண்டும், மக்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றாய். சிறியாரை மேம்படச் செய்தால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும். இந்த அறிவில் நம்ம சொன்னோம் இல்லைங்களா முன்னாடி, ஏன் எதற்கு எப்படி ஒரு சுய சிந்தனை வந்து சுயமாக சிந்தித்து அது ஆராய்ச்சியில் ஈடுபடுவது தான் மனிதன். இப்போ அந்த இரண்டாவது நிலைக்கு நாம் உயர்த்த வேண்டும் என்கிறார். அந்த சிறியாரைன்னா அந்த அறிவை வளர்த்திட வேண்டும், மக்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றாய். அந்த அறிவு பயன்படுத்தி சிந்திக்க தெரியாத நிலை தான் அஞ்ஞான நிலை. அப்போது அவர்களுக்கு அந்த அறிவை பயன்படுத்தி சிந்திக்கின்ற அறிவை நாம் வளர்த்து விட்டோம் என்றால் அனைத்து மக்களுக்கும், யாராவது ஒரு சமூகம் இல்லை ஒரு குறிப்பிட்ட மக்கள் அப்படி இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் அந்த அறிவை நாம் மேம்பட வளர்த்து விட்டால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும். அப்போ அந்த விஞ்ஞான அறிவு அவங்களுக்கு ஆராய்ச்சி வந்த பிறகு பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நாம் உணர்ந்து கொள்வோம். இல்லை இயற்கையாக மூலமாக இருக்கிற இந்த இயக்கங்களும் தோற்ற பொருட்களுக்கும் உயிரினங்களுக்கும் இயங்குவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த இயற்கை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். அதுதான் அறிவை வளர்த்திட வேண்டும் மக்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றாய், சிறியாரை மேம்படச் செய்தால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும். இப்போ தெய்வ நிலை எல்லோரும் இறைநிலையை நாம் எங்கிருந்து வந்திருக்கின்றோம் என்ற இயற்கையின் மூலத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது நமக்குள்ளேயே இருக்கின்ற அந்த இறைநிலை நம்மையே வாழ்த்தும் என்று கூறியிருக்கிறார். ஆக பாரதியும் சரி, மகாகவி பாரதியும் சரி, அறிவு என்பதை அதே நிலையில் வைத்தில்லாமல் சுய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு அதை ஆய்ந்து ஆய்ந்து தெளியும் பொழுது இறைநிலை நம்முள் இருப்பதை உணர முடியும் என்ற கருத்தையே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அறிவின் நிலைகளாக மூன்று நிலைகளை மகரிஷி அவர்கள் கூறியிருந்தாலுமே கூட பாரதி, மகாகவி பாரதி அவர்கள் சொன்னதைப் போல அனைத்து மக்களும் அஞ்ஞான நிலையிலிருந்து ஆராய்ச்சி நிலை என்ற நிலைக்கு அறிவை வளர்த்துவிட வேண்டும் என்ற கருத்தை இன்று உணர்ந்து இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க.